Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இரண்டு முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் நடந்திருக்கின்றன. ஒன்று, திமுகவின் இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினுடைய அதிகாரப்பூர்வமான அவருடைய அரசு இல்லமான குறிஞ்சி இல்லத்திலே திமுகவின் ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் சங்கமித்த, மாவட்ட செயலாளர்கள் மட்டுமல்ல, திமுகவின் பொதுச் செயலாளர் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள் அனைவரும் அடங்கிய ஒரு கூட்டம் நடந்திருக்கிறது. அது எதற்காக என்பது. இன்னொன்று, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்ட செல்வ பெருந்தகை தலைமையில் இன்று முதன் முதலாக அந்த கட்சியின் மாவட்ட தலைவர்கள் கூட்டம் சத்தியமூர்த்தி பவனில் நடந்திருக்கிறது. இந்த ரெண்டு கூட்டத்திலும் என்ன நடந்தது என்பது பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு கூட்டங்களில் முதலில் நடந்தது காங்கிரஸ் கூட்டமாக இருந்தாலும், நாம் இன்று மாலை நடந்த உதயநிதி அவருடைய இல்லத்தில் நடந்த அந்த கூட்டத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். இன்று தமிழ்நாடு சட்டப்பேரவை தேதி குறிப்பிடாமல் இன்று பிற்பகல் ஒத்திவைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட மாவட்ட செயலாளர்களில் பெரும்பாலானோர் அமைச்சர்களாக இருப்பதால் அவர்கள் மதிய உணவு முடித்துவிட்டு ஒரு நாலரை ஐந்து மணி வாக்கில் வேக வேகமாக இளைஞரணி செயலாளருடைய அதை இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினுடைய குறிஞ்சி இல்லத்தை நோக்கி எல்லாரும் விரைந்தனர். அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் மட்டுமல்ல, திமுகவின் தலைவர் பதவிக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய பொது பொதுச் செயலாளர் அவரும் மற்ற துணை பொதுச் செயலாளர்கள் உட்பட தலைமை கழக நிர்வாகிகள் அத்தனை பேரும் இன்று மாலை ஐந்து ஐந்தரை வாக்கிலே உதயநிதியின் அந்த குறிஞ்சி இல்லத்திலே கூடினார்கள். இது இந்த கூட்டம் எதற்காக என்றால், சரியாக ஒரு மாதம் முன்பு ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி சேலத்தில் திமுக இளைஞரணி மாநில இரண்டாவது மாநாடு நடைபெற்றது. கிட்டத்தட்ட உதயநிதியின் தலைமையிலே நடைபெற்ற அந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த மாநாட்டை வெற்றி பெற வைத்தமைக்காக ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியே திமுகவின் இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்களுடைய கூட்டத்தை கூட்டி அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விருந்து வைத்து ஒவ்வொருவருக்கும் பரிசு பொருட்களும் கொடுத்து அனுப்பினார் உதயநிதி. இது வந்து ஜனவரி இருபத்தி ஆறு நடந்தது. அப்போதே மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் ஒரு சில விவாதங்கள் எழுந்தன. அதாவது இந்த கூ இந்த மாநாடு வந்து இளைஞரணி மாநாடாக இருந்த போதிலும் திமுகவின் அத்தனை மாவட்ட செயலாளர்களும் இதற்காக கடுமையாக உழைத்தோம். ஆனால் திமுகவின் இளைஞரணி அமைப்பாளர்களை மட்டும் கூட்டி ஒரு விழா நடத்துகிறாரே உதயநிதி என்ற ஒரு பேச்சு மாவட்ட செயலாளர்கள் மத்தியிலே இருந்தது. இன்னும் சொல்ல போனால் உதயநிதி இளைஞரணி செயலாளராக வந்த பிறகு அதற்கப்புறம் மாவட்ட அமைப்பாளர்கள் அவங்கெல்லாம் உதயநிதி கிட்ட எங்களை வந்து திமுக மாவட்ட செயலாளர்கள் மதிக்கிறதே இல்லை என்றெல்லாம் அவர் ஒவ்வொரு முறை எப்போது ஆலோசனை கூட்டங்கள் கூட்டினாலும் அப்போதெல்லாம் இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர்கள் கூறுவது ஒரு வழக்கமாகவே இருந்தது. அதன் உச்சகட்டமாக, அதாவது ஓரிரு வாரங்களுக்கு முன்பு ஒவ்வொரு மாவட்டமாக இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்களை உதயநிதி தனது குறிஞ்சி இல்லத்துக்கு வரவழைத்து சந்தித்தார். அப்போது அவர்களிடம் தனித்தனியாக இந்த பதவிக்கு வந்ததிலிருந்து எவ்வாறு உழைக்கிறீர்கள் என்ற கேள்வியை கேட்டுவிட்டு உங்களுக்கு மாவட்ட செயலாளர் ஒத்துழைப்பு எப்படி இருக்கிறது என்று ஒரு கேள்வியை கேட்டார். சில பேர் தயங்கினாலும் சில பேர் வெளிப்படையாக போட்டு உடைத்து விட்டார்கள். எங்களை வந்து அதாவது எங்களை வந்து மாவட்ட செயலாளர்கள் எந்த வகையிலும் ஒரு உரிய மரியாதை கொடுப்பதில்லை, பல நிகழ்ச்சிகளில் எங்கள் பெயரே போடுவதில்லை என்பது உட்பட பல விஷயங்களை சொன்னார்கள். இளைஞரணி மாநாட்டுக்கு ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் எந்த வகையில் ஒத்துழைத்தார்கள் என்பதையும் அவர்களிடம் உதயநிதி கேட்டறிந்தார். இந்த கூட்டத்துக்கு பிறகு எப்போதுமே வழக்கமாக இளைஞரணி அமைப்பாளர்கள் தான் மாவட்ட செயலாளர்களுக்கு ஃபோன் போடுவாங்க. ஆனால் உதயநிதி நடத்திய இந்த கூட்டத்துக்கு பிறகு உல்டாவாக மாவட்ட செயலாளர்கள் இளைஞரணி அமைப்பாளர்களுக்கு ஃபோன் போட்டு, தம்பி எப்படி இருந்துச்சு கூட்டம், என்ன சின்னவர் என்ன கேட்டார், நம்மளை பற்றி எதுவும் கேட்டாரா, நீங்கள் என்ன சொன்னீங்க என்பது மாதிரியான அந்த விசாரிப்புகளை மாவட்ட செயலாளர்களை வழியக்க வந்து இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர்களிடம் அலைபேசி செய்து விசாரித்தனர். இந்த நிலையில்தான் இன்று பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி திமுகவின் தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் மட்டும்தான் அங்கே இல்லை. அதாவது உதயநிதி அவர்களுடைய குறிஞ்சி இல்லத்திலே. அவரை தவிர மற்ற அனைவரும் திமுகவின் பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர்கள், முதன்மை செயலாளர், தலைமை கழக நிர்வாகிகள், அமைப்பு செயலாளர்கள், இப்படி அத்தனை பேரும் மாவட்ட செயலாளர்கள், இப்படி ஒட்டுமொத்த திமுகவின் தலைமை கழகம் உள்ளிட்ட அந்த தாய்க்கழகமே இன்று உதயநிதியின் குறிஞ்சி இல்லத்திலே கூடி, இது எதற்காகனா அந்த பேனரில் என்ன வச்சுருக்காங்கன்னா, இளைஞரணி மாநாட்டுக்காக உழைத்தவர்களுக்கு நன்றி என்ற பேனர் தான் இருக்கே தவிர, அது வந்து இது கிட்டத்தட்ட அதிகாரப்பூர்வமற்ற வகையிலே ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம்தான். அதாவது உதயநிதி அவர்கள் அழைத்தால் திமுகவின் பொதுச் செயலாளர் அவரிலிருந்து மாவட்ட செயலாளர் வரைக்கும் வருவார், குறிஞ்சி இல்லத்தை தேடி வருவார்கள் என்பதை உணர்த்துவதற்கான ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம். இந்த கூட்டத்திலே புரோட்டோகால் படி தான் கரெக்டாக பே பேசினாங்க. இளைஞரணி செயலாளர் அவர் வந்து அனைவருக்கும் நன்றி தெரிவித்து இந்த இந்த நன்றியை நீங்கள் ஏற்றுக்கணுங்கிறதுக்காக தான் உங்கள் உங்களையெல்லாம் அழைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அடுத்ததாக தலைமை கழக நிர்வாகிகள்லாம் பேசினாங்க. இறுதியாக பேசிய திமுக பொதுச் செயலாளர் அமைச்சர் துரைமுருகன் ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னார். அது என்னென்னா, இந்த குறிஞ்சி இல்லத்துக்கும் மறைந்த கலைஞருக்குமான ஒரு உறவை பற்றி இன்று அமைச்சர் துரைமுருகன் சொன்னார். அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு ஆட்சியிலே அப்போது கோபாலபுரம் இல்லம் வந்து முதலமைச்சர் கலைஞர் அவர்களுக்கு அதிக நெருக்கடியாக இருக்கிறது. விசிட்டர்ஸ் நிறைய பேர் வர்றாங்க, அதிகாரிகள் வராங்க, கட்சி நிர்வாகிகள் வராங்க, தொண்டர்கள் வராங்க. இதனால் ஒரு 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 விசாலமான இல்லத்திலே குடியேறலாம் என்று அவர்களிடம் கலைஞரிடம் சீனியர்கள் சொல்ல, சரி என்று குறிஞ்சி இல்லம்தான் இருப்பதிலே விசாலமான இல்லம் அந்த அரசு இல்லங்களிலே. அந்த இல்லத்துக்கு கலைஞர் செல்லலாம் என்று முடிவெடுத்து அப்போது பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த துரைமுருகனிடம் அதற்கான வேலைகளை ஒப்படைத்தார். அவரும் அங்கே சென்று பார்வையிட்டு ஆல்டர்லாம் பண்ணி ஒரு நாள் கலைஞரை துரைமுருகன் அங்கே அழைத்து செல்கிறார். அப்போது கலைஞர் என்ன சொன்னாராம், என்னய்யா என்னதான் இட நெருக்கடியாக இருந்தாலும் வந்து கோபாலபுரம் மாதிரி ஆகலை, இது ரொம்ப பெரிய பரப்பளவில் இருக்குது, இது எனக்கு ஒத்துக்காதியா, நான் அங்கேயே இருக்கேன் என்று கலைஞர் அன்று சொன்னார். இதெல்லாம் இன்று அமைச்சர் துரைமுருகன் உதயநிதியுடைய குறிஞ்சி இல்லத்திலே இந்த விருந்து நிகழ்ச்சியிலே இன்று பேசியது. அப்படி கலைஞர் அன்று சொன்னார். அவருக்காக தயார் செய்யப்பட்ட குறிஞ்சி இல்லத்திலே அதற்கு பிறகு அப்போது துணை முதல்வராக இருந்த இப்போதைய முதல்வர் வந்தார். அதற்கு பிறகு இன்று தம்பி உதயநிதி இங்கே வந்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். அப்படின்னா கலைஞர் இடத்தில் உதயநிதி வந்துவிட்டார், வந்திருக்கிறார் என்பதைத்தான் இன்று அமைச்சர் துரைமுருகன் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். இதன் மூலம் சொல்லப்படுகிற செய்தி என்னவென்றால், உதயநிதியை துணை முதலமைச்சராக்க வேண்டும் என்று சொன்னார்கள். முதல்வர் ஸ்டாலின் சமீபத்தில் வெளிநாடு சென்றபோது அவரை பொறுப்பு முதலமைச்சர் ஆக்க ஆக்கலாம் என்ற ஒரு ஆலோசனை நடந்தது. அது பற்றி கூட நாம் செய்தி வெளியிட்டிருந்தோம். இப்படி அந்த அமைச்சர் என்ற ரீதியில் தானே நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் இப்போது கட்சி ரீதியாகவே அவர் ஒரு முக்கியமான முன்னேற்றத்தை அடைந்து உதயநிதி ஒரு முக்கியமான முன்னேற்ற முன்னேற்றத்தை அடைந்து கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் இன் இன்றைய குறிஞ்சி கூட்டம் நமக்கு ஒரு மெசேஜாக சொல்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஜனவரி இருபத்தாறாம் தேதி இதே போல் அந்த மாநாட்டுக்காக உழைத்த இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்களுடைய கூட்டம் நடந்தபோது அங்கே இளைஞரணியின் மாநில துணைச் செயலாளர் ஈரோடு பிரகாஷ் அவர் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, நம்முடைய இளைஞரணி செயலாளருக்கு அரசு ரீதியாக பதவிகள் வழங்கப்படும், அந்த பதவி வழங்கப்படும், இந்த பதவி வழங்கப்படும் என்றெல்லாம் ஊடகங்களில் செய்தி வருகின்றன. ஆனால் எங்களுடைய ஆசை அது அரசு ரீதியாக எப்போது வேண்டுமானாலும் வந்து கொள்ளலாம், ஆனால் கட்சி ரீதியாக உதயநிதியை அடுத்த கட்டத்துக்கு இட்டுச் செல்ல வேண்டும், அடுத்த கட்ட பதவியை அவருக்கு அளிக்க வேண்டும் என்று அப்போது ஈரோடு பிரகாஷ் பேசினார் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி. கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்குள்ளே அப்படி ஒரு ஒரு அதிகாரப்பூர்வ ஒரு ஸ்தானம் இல்லை என்றாலும் கூட இன்று உதயநிதி நடத்திய இந்த கூட்டம் திமுக தலைவரை தவிர மற்ற அனைவரும் கலந்து கொண்ட இந்த கூட்டம் உதயநிதி கட்சி ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு சென்று விட்டார் என்பதைத்தான் குறிஞ்சி கூட்டம் நமக்கு தெரிவிக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்று பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி சத்தியமூர்த்தி பவனிலே காங்கிரஸ் கட்சியின் புதிய தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையிலே மாவட்ட தலைவர்கள் கூட்டம் இன்று கூடியது. இந்த கூட்டத்திலே முன்னாள் தலைவர்கள் தங்கபாலு அவர் வந்திருந்தார், திருநாவுக்கரசர் வந்திருந்தார். மற்றபடி ஈவி கே இளங்கோவன் வரவில்லை, பி சிதம்பரம் வரவில்லை. இப்போது நேற்று மகிழ்ச்சியாக தனது மாநில தலைவர் பதவியை செல்வ பெருந்தகையிடம் ஒப்படைத்த கே எஸ் அழகிரியும் வரவில்லை. இந்த கூட்டத்திலே மாவட்ட தலைவர்கள் சிலர் உரையாற்றினார்கள். அவர்கள் என்ன என்ன சொன்னாங்கன்னா, திமுக போல இங்கே மாவட்ட தலைவர்களுக்கு அதிக அதிகாரம் கொடுங்க, இன்னொன்று இந்த போஸ்டர் போடும்போது ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கோஷ்டி தலைவர்களை அந்த படங்களே போட்டுக்கிறாங்க, அதனால் காந்தி, காமராஜர், சோனியா காந்தி, ராகுல் காந்தி இப்படி ஒரு செட்டப், எப்படி திமுக அதிமுகவில் இன்னாருடைய படங்கள் தான் வர வேண்டும் என்று ஒரு செட்டப் இருக்கிறதோ அதுபோல் நமக்கு உரிய தலைவர்களை நாம் அடையாளப்படுத்த வேண்டும், கட்டாயமாக அதை அடையாளப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு கோஷ்டியும் ஒவ்வொரு வகையில் போஸ்ட் அடிக்கிறாங்க, அதனால தான் நம்முடைய அடையாளங்களை எல்லாம் பாஜக கவர்ந்து கொள்கிறது என்று திண்டுக்கல் மாவட்ட தலைவர் மணிகண்டன் ஒரு குறிப்பிடத்தகுந்த கருத்தை என்று சொன்னார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாவட்ட தலைவரும் இப்படி சொல்லும்போது இறுதியாக புதிய தலைவர் செல்வ பெருந்தகை உரையாற்றினார். அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து தலைவராக வந்த பிறகு உடனடியாக மாவட்ட தலைவர்களையெல்லாம் மாற்றி விடுவேன் என்று எண்ணாதீர்கள், தேர்தலுக்கு இன்னும் ஓரிரு மாதங்கள் தான் இருக்கின்றன, அதனால் இப்போதைக்கு மாவட்ட தலைவர்கள் மாற்றமில்லை, தேர்தலில் கடுமையாக உழையுங்கள், யார் யார் உள்ளபடியே உண்மையாக உழைக்கிறார்களோ அவர்களுக்கு மீண்டும் பதவி வழங்கப்படும் என்று ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தார். அதற்கு பிறகு நான் வந்து என்னோட சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கோ எனது நண்பர்களுக்கோ எனக்கு ஏற்கனவே நெருக்கமானவர்களுக்கோ முக்கியத்துவம் கொடுப்பேன் என்று எண்ணாதீர்கள், யார் உழைக்கிறார்களோ அவர்கள் எந்த அணி இந்த அணி என்றெல்லாம் பார்க்க மாட்டேன், அனைவருக்கும் நான் முன்னுரிமை கொடுப்பேன். இன்னொன்று என்று இந்த கட்சி ரீதியாக சொல்லிவிட்டு அடுத்து கூட்டணி ரீதியாக வந்திருக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நம்ம பூத் கமிட்டி கூட்டங்களை போட்டு நாம் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்த வேண்டும். சசிகாந்த் செந்தில் அவர்கள் தொடர்ந்து வார் ரூமிலிருந்து உங்களை வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக தொடர்பு கொள்வார். சில நேரங்களில் நமது தலைவர் ராகுல் காந்தி, கார்கே ஆகியோர் கூட உங்களோடு வீடியோ காலில் பேசுவார்கள். அதனால் பூத் கமிட்டியை வலுப்படுத்துங்க, அப்போதுதான் திமுக நம்மை மதிக்கும் என்று சொன்னவர். இன்றும் சொல்கிறேன், நாம் காங்கிரஸ் திமுகவின் தொங்கு சதை அல்ல. இதை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நேற்று நடந்த அந்த கூட்டத்தில் தான் நான் சொன்னேன், என்றேனும் ஒரு நாள் காமராஜர் ஆட்சியை தமிழகத்தில் அமைப்போம் என்று சொன்னேன். இன்று சொல்கிறேன், திமுகவுக்கு காங்கிரஸ் தொங்கு சதை அல்ல.
அவர்கள் என்ன முடிவெடுத்தாலும் நாம் இது பண்ணுறது கிடையாது. அதனால் நமக்கு என்ன உரிமையோ அதை கேட்டு பெறுவோம். நம் உரிமையை கேட்டு பெறுவதற்கு நாம் வலிமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னவர் இன்னொரு முக்கியமான ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார். அதாவது சத்தியமூர்த்தி பவனுக்குள்ளே எந்த பேனர்களும் வைக்கக்கூடாது. இன்னொன்று, கட்சி நிர்வாகிகள் ஒட்டக்கூடிய போஸ்டர்களில் செல்வ பெருந்தகையாகிய என் படத்தை சிறிதாக அச்சிடுங்கள், ராகுல் காந்தி படத்தை மக்களிடம் கொண்டு சேருங்கள், ராகுல் காந்தியை பிரதமராக்கினால் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை நாம் எளிதாக வளர்க்கலாம் என்ற ஒரு மெசேஜை இன்று செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளுக்கு கூறியிருக்கிறார். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.